வணக்கம் மக்களே, நிறைய பேர் வந்து இந்த காம்போவை எதிர்பார்ப்பீங்க. என்ன காம்போ அப்படின்னு கேட்டீங்கன்னா, கொரியர் சார்ஜஸே கிடையாம ஒரு 2 செடி எனக்கு வந்து நிறைய பூக்கிற வெரைட்டி கிடைச்சா போதும் அப்படின்னு நிறைய பேர் கண்டிப்பா வந்து எதிர்பார்ப்பீங்க. உங்களுக்காக தான் இந்த காம்போ போடலான்னு இருக்கேன். இந்த காம்போவோட நேம் பாத்தீங்கன்னா சண்டே காம்போ 2ங்க. இதுல வந்து 2 ரோஸ் செடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு 200 ரூபாய்க்கு கிடைச்சிரும். அதுவும் இல்லாம ப்ரொஃபஷனல் கொரியர்ல ஃப்ரீ ஷிப்பிங்கோட கிடைச்சிருங்க. சரி வாங்க, என்னென்ன பிளான்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்டா நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கிற இந்த ரோஸ் வந்து அஹல்யா ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. அண்ட் then வந்து இதை வந்து சம்மர் ஸ்னோ பிங்க் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரோஸ் வந்து நம்ம கிட்ட இப்ப அவைலபிளா இருக்குங்க. இந்த சம்மர் ஸ்னோ பிங்க் இருக்கு இல்லைங்களா, இந்த ரோஸ் வந்து நிறைய பூக்கக்கூடிய வெரைட்டிங்க. நமக்கு வந்து ஒரு கிளை வந்துச்சுன்னா மினிமம் வந்து 5ல இருந்து 10 மொட்டுக்கு மேல வச்சு பூக்கக்கூடிய பிளான்ட் தாங்க. இது பெருசா மெயின்டெனன்ஸ் தேவைப்படாதுங்க. நீங்களே பாருங்க, இந்த செடி வந்து எவ்வளவு பெருசா இருக்கு, எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த கிளைய பாருங்க, உங்களுக்கே தெரியும். ஒரு 5ல இருந்து 6 மொட்டு வச்சு பூத்திருக்கு. இன்னொரு கிளையில ஒரு 7-8 மொட்டு வச்சு பூத்திருக்கு பாருங்க. இப்படி தாங்க நமக்கு வந்து வாங்கி வச்சும்போது பூக்குங்க. நல்லா பெரிய செடியாச்சுன்னா செடி நிறைய பூத்துச்சுன்னா அவ்வளோ அழகா இருக்குங்க பார்க்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பிரெஞ்சு பட்டன் ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த ரெட் கலர் மினியேச்சருங்க. இது வந்து பிங்க் கலராகவும் இருக்கும். இந்த ஃபோனில் பார்க்கும்போது உங்களுக்கு லைட்டாக ரெட் கலர் மாதிரி தெரியுது. இது வந்து கலர் ஃபேட் ஆகுங்க. பூத்து ஒரு 5-6 நாள் போச்சுன்னா அதுக்கப்புறம் லைட்டாக பிங்க் கலர் மாதிரி ஃபேட் ஆகும். இந்த பிளான்ட் நல்லா பெரிய பிளான்ட் சைஸாகவே நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்குங்க. நீங்களே பாருங்க, மோஸ்ட்லி இருக்கக்கூடிய பிளான்ட்ஸ் எல்லாமே வந்து பூ ப்ளஸ் பட்ஸு துளிரோட தான் எல்லாமே அவைலபிளாக இருக்கு. இது வந்து ஒரு மினியேச்சர் டைப் வெரைட்டிங்க. இது வந்து நம்மக்கிட்ட நிறையவே ஸ்டாக் இருக்கு. மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த 2 பிளான்ட்டை வந்து ஜஸ்ட் 200 ருபீஸ் தரும். கொரியர் சார்ஜஸ் கிடையாது. ப்ரொஃபஷனல் கொரியர்ல ஃப்ரீ ஷிப்பிங்கோட தரோங்க. உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த பிளான்ட் வேணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் போட மறந்துடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு முடிஞ்ச அளவுக்கு.